திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. திருமந்திரம் 10ஆம் திருமுறையாகிய திருமந்திரம் சைவ திருமுறைகளில் காலத்தால் முற்பட்டது. இதனை அருளிச் செய்த திருமூல நாயனார் கேதாரம், நேபாளம், காசி, ஸ்ரீசைலம் போன்ற தலங்களையெல்லாம் தரிசித்து கொண்டு தென்னாடு வந்து அடைகின்றார். வடமொழி ஆகமங்களின் சத்து பொருளை தமிழில் பாட வேண்டும் என்ற கருத்தினால் 3000 செயற்களை கொண்ட திருமந்திரம் என்னும் நூலை செய்தனர் என்று சேக்கிழார் சுவாமிகள் காட்டுகின்றார். திருமந்திரம் 9 பகுதிகளாக உள்ளது. ஒவ்வொரு பகுதியும் ஒரு தந்திரம் எனப்படும். திருமந்திரம் திருமூலர் காலத்திலிருந்த சைவ சமய நிலையை உணர்வதற்கு துணை புரிவதாக இருக்கின்றது. முதல் தந்திரத்தில் யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை, கொல்லாமை, புலால் உண்ணாமை, காம அடக்கம், அந்தணர் ஒழுக்கம், அரசன் கடமை, அறம் செய்தலின் சிறப்பு, அன்பை வளர்த்தல், பிறர்க்கு உதவி செய்தல், கற்றவரிடமிருந்தும் நூல்களிலிருந்தும் அறிவை வளர்த்தல், மனத்தை விருப்பு வெறுப்புகளில் செல்லவிடாமை ஆகிய அறிவுரைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இரண்டாம் தந்திரத்தில் அகத்தியர் தென்னாடு போந்தது, சிவபெருமானுடைய 8 வீரச் செயல்கள், சிவலிங்கத்தின் தோற்றம், தக்கனது யாகம், பிரளயம் பற்றிய புராணக் கதைகள் முதலியவை குறிக்கப்பட்டிருக்கின்றது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் எம்பெருமானுடைய ஐந்தொழில்களும் சிவன் சக்தி விளையாட்டால் உண்டான உயிர்களைப் பற்றிய விவரங்களும் விளக்கப்பட்டிருக்கின்றது. சிவநிந்தை, அடியார் நிந்தை கூடாது என்பதும், கோயில்களை அழிப்பது தீது என்பதும், பொறையுடைமை, பெரியாரை துணை கோடல் முதலியனவும் இந்த இரண்டாம் தந்திரத்தில் பேசப்படுகின்றது. மூன்றாம் தந்திரம். மூன்றாம் தந்திரம் முழுவதும் யோகத்தை பற்றியது. இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், தியானம், சமாதி என்னும் எண்வகை யோக முறைகளும் அவற்றால் அடையும் பயன்களும் விளக்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கு பின் உடலை வெல்லுதல் முதலிய யோக நிலை செய்திகள் கூறப்பட்டுள்ளன. நான்காம் தந்திரம். நான்காம் தந்திரத்தில் மந்திர சாதனம் பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதியில் அஜபா மந்திரம், பைரவி மந்திரம் கூறப்பட்டிருப்பதோடு திரு அம்பலச் சக்கரம், திரிபுர சக்கரம், ஏரொளிச் சக்கரம், பைரவ சக்கரம், சாம்பவி மண்டல சக்கரம், புவனாபதி சக்கரம், நவாக்ஷரி சக்கரம் என்பவை பற்றிய விவரங்கள் எல்லாம் நான்காம் தந்திரத்தில் தரப்பட்டிருக்கின்றது. ஐந்தாம் தந்திரத்தில் சுத்த சைவம், அசுத்த சைவம், மார்க்க சைவம், கடும் சுத்த சைவம் என்பவை பற்றிய விவரங்கள் தரப்பட்டிருக்கின்றது. பின்பு சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பனவும் குறிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு தொடர்புடைய அந்த சன்மார்க்கமும் அதனுடைய அதனுடைய பிரிவுகளான சன்மார்க்கம், சகமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், தாசமார்க்கம் என்பனவும் விளக்கப்பட்டுள்ளது. அந்த மார்க்கத்திலிருந்து செய்கின்ற நல்வினைகளுக்கு, தவங்களுக்கு வரக்கூடிய பயனாக இருக்கக்கூடிய பத முக்தி என்று சொல்லக்கூடிய சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம் என்பன பற்றிய செய்திகளும் இந்த ஐந்தாம் தந்திரத்தில் குறிக்கப்பட்டிருக்கின்றது. கடவுள், சக்தி, மந்தம், மந்ததரம், தீவிரம், தீவிரதரம் என்னும் நான்கு முறைகளில் இறங்குதல் கூறப்பட்டிருக்கின்றது. சைவத்திற்கு புறம்பான சமயங்கள் கண்டிக்கப்பட்டுள்ளன, உட்சமயங்கள் ஏற்கப்பட்டுள்ளன. ஆறாம் தந்திரம். ஆறாம் தந்திரத்தில் உயிர் நாடியாக உள்ளவை சிவகுரு தரிசனம், அவனது திருவடிப்பேறு, ஞானத்தின் பொருள், தெரிபவன், தெரியப்பட்ட பொருள், துறவு, தவம், அருளிலிருந்து தோன்றும் அறிவு, பக்திக்கு பக்குவமுடையவருடைய இலக்கணம், பக்குவம் அடையாதவர் இலக்கணம், திருநீற்றின் பொருள் என்பவைகள் எல்லாம் இந்த ஆறாம் தந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏழாம் தந்திரத்தில் ஆறு ஆதாரங்கள், அண்டலிங்கம், பிண்டலிங்கம், சதாசிவலிங்கம், ஆத்மலிங்கம், ஞானலிங்கம், சிவலிங்கம் என்னும் ஆறு லிங்கங்கள், சமய சிறப்பு போதனை, ஆன்மாவில் உள்ள சிவனுக்கேற்ற வழிபாடு, குருவாகிய வழிபாடு, குரு வழிபாடு, சிவ வழிபாடு, மாகேஸ்வர அடியார் வழிபாடு, அடியார் பெருமை, உணவு விடுதி, பலவகை முத்திரைகள், பலவகை யோகிகள் இறப்புக்கு பின் அடையத்தகும் உலகங்கள், அவர்கள் தங்கள் உடலங்களை விடும் முறைமை, இடகலை பிங்கலை நாடிகள், பிராணன், புருஷன், அணு, சீவன், பசு, போதம் என்னும் ஆறு ஐம்புலன்களை அடக்கும் முறைமை, குருவின் போதனை, கூடா ஒழுக்கம் முதலியனவைகள் எல்லாம் பேசப்பட்டுள்ளன இந்த ஏழாம் தந்திரத்தில். எட்டாம் தந்திரம்.
எட்டாம் தந்திரத்தில் உடலின் அமைப்பு, சிவத்தில் கலக்க உடம்பை விடும் முறை, 11 அவத்தைகள், அறிவுத் தோற்றம், சித்தாந்தத்தின் விளக்கம், பிற சமயங்களுக்கும் அதற்கும் உள்ள தொடர்பு, பதிபசுபாச விளக்கம், பிரமனும் மாலும் காணாத சிவன் என்பதற்குரிய தத்துவ விளக்கம், காமம் வெகுளி மயக்கம் என்னும் 3 குற்றங்கள், தத் துவம் அசி என்னும் 3 பதங்கள், 3 துரியங்கள், 3 முக்திகள், 3 சொரூபங்கள், 3 கரணங்கள், 3 சூன்யங்கள், காரிய காரண உபாதிகள், உபசாந்தம், புறங்கூறாமை, சிவநிந்தை ஒழிப்பு, அகத்தாமரை பற்றிய வர்ணனை, தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி என்பவை பற்றிய ஆராய்ச்சி, உண்மை பேசல், ஆசையை ஒழித்தல், பக்தியை வளர்த்தல், தூய்மை அடைதல், விடுதலை பெறுதல், நாட்டம் கொள்ளுதல், திருவடியில் நாட்டம் கொள்ளுதல் முதலியன கூறப்பட்டிருக்கின்றது. ஒன்பதாம் தந்திரத்தில் குரு, குருமடம், குரு தரிசனம் முதலியவை பேசப்பட்டுள்ளன. சிவானந்த நடனம், சுந்தர நடனம், பொன்னம்பல நடனம், பொன்தில்லை நடனம், ஆச்சரிய நடனம் என்பன விளக்கப்பட்டுள்ளன. அறிவு மலர்தல், உண்மை அறிவின் இன்பம், தன்னுரு காட்சி, ஊழ் சிவனைக் கண்டு அவனது உண்மை உருவை உணர்தல், சமாதி நிலை அடைதல் முதலியனவும் குறிக்கப்பட்டுள்ளன. இறைவனை பற்றிய வழிபாட்டு பாடல்களுடன் இந்த நூல் நிறைவு பெறுகின்றது. திருமூல நாயனார் நியாயம், வைசேடிகம், சாங்கியம், யோகம், மீமாம்சை, வேதாந்தம் என வேதங்களிலிருந்து கிளைத்த